அன்பானவர்களே, சுகமாயிருப்பீர்கள் என்று கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே விசுவாசிக்கிறேன். இன்றைய தினத்திலும் உங்களோடு லேவியராகமம் 11வது அதிகாரம் 2-3 வசனங்களிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எதை புசிக்கலாம், எதை புசிக்க கூடாது என்பதை குறித்து இந்த வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், மிருகங்களிலே அசை போடுவதும் விரிகுழம்பு உள்ளவைகளும். விரிகுழம்பு என்று சொன்னால் கால்கள் இவ்விதமாய் பிரிந்திருக்கும். விரிகுழம்பு உள்ளவைகளும் எவைகளோ அவைகளை நீங்கள் புசிக்கலாம். அசை போடுகிறதும் விரிகுழம்பு உள்ளவைகளையும் நீங்க புசிக்கலாம். ஆனால் ஒட்டகமானது அதற்கு அசை போடுகிற ஒரு குணம் உண்டு, ஆனா கால்களிலே விரிகுழம்பு இல்லை. ஆகையினால் அது கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானது என்று சொல்லுகிறார். நீங்கள் அதை புசிக்க கூடாது. காரணம், இரண்டு காரியங்களும் இருக்கணும். அது எதை குறிக்கிறது என்று சொன்னால், அசை போடுவது என்று சொல்லும் போது தியானிக்கிற மெடிடேஷன், தியானிக்கிற ஒரு அனுபவம். இந்த விரிகுழம்பு என்பது பிரிந்த வாழ்க்கை. எல்லாரோடும் நான் ஒருவன் அல்ல, நான் வித்தியாசமாய் பிரிந்து வாழ்கிறவன் என்பதை உணர்த்துகிற வாழ்க்கை. அப்ப ஆண்டவருக்கு அசுத்தமானது எது என்று சொன்னால், நன்றாக அசை போடும், ஆனா பிரிந்த வாழ்க்கை இல்லை, பிரிந்து வாழ்கிற வாழ்க்கை இல்லை. எல்லாரோடையும் எல்லாமாக வாழ்கிறது. நல்லா வேதம் வாசிப்பாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா பரிசுத்தவான்கள், பரிசுத்தவான்கள் அல்லாதவர்கள், தேவ பிள்ளைகள், தேவ பிள்ளைகள் அல்லாதவர்கள் என்று வரும்போது அவங்க அப்படியெல்லாம் வாழ மாட்டாங்க. எல்லாரோடும் எல்லாமாக இருந்து எல்லாரை போலவும் வாழ்ந்து விடுவார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட காரியங்கள் என் பார்வைக்கு அசுத்தமானவைகள்.
நான் உன்னை எனக்கென்று பிரித்தெடுத்தேன். அப்ப அந்த பிரிந்த வாழ்க்கை நமக்கு தேவை, தியானிக்கிற வாழ்க்கையும் நமக்கு தேவை. இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் ஆண்டவர் அதிலே திருப்தி அடைவது இல்லை. பன்றியை குறித்து சொல்லுகிறார், அதனுடைய கால்கள் விரிக்குழம்பு இருக்கும், ஆனால் அது அசை போடாது, அதுவும் என் பார்வைக்கு அசுத்தமானது என்று சொல்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் கர்த்தருக்கு பிரியமானதும் ஏதோ ஒரு காரியம் கர்த்தர் அருவருக்கக்கூடியதுமா இருக்குமே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் வாயிலிருந்து உன்னை வாந்தி பண்ணி போடுவேன், நீ அனலாயிரு, இல்லாவிட்டால் குளிராயிரு. ஆகையினால் தேவ பிள்ளைகளாகிய நாம் கர்த்தர் எதிர்பார்க்கிற வண்ணமாய் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நாம் கர்த்தருக்கு சுத்தமான பிள்ளைகளா இருப்போம், கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா இருப்போம். ஆகையினால் தேவ பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு உகந்த ஆண்டவர் எதிர்பார்க்கிற பரிபூரணமான வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மகா கிருபையுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த நல்ல தகப்பனே, உங்க வார்த்தைகளை நாங்கள் கேட்டோம். உங்களுக்காக வாழணுங்கிற ஆசை எங்களுக்கு உண்டு. ஆண்டவரே, நாங்கள் தியானிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆனாலும் கூட உலகத்துக்குள்ள போகும்போது உமக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட நாங்கள் என்பதை மறந்து வாழ்ந்து விடுகிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட நீர் வெறுக்கத்தக்கதான காரியங்கள் எங்களிடத்திலே இல்லாதபடிக்கு நாங்கள் உமக்கென்று அனலாய் வாழ, அருமையாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.